Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் பூக்காத ரோஜா செடியை பூக்க வைக்கும் ஒரு மந்திர கரைசலை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க போகிறோங்க. பொதுவாக ரோஜா அப்படின்னாலே எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் இந்த வெயில் காலத்தில் ரோஜா செடி பூக்களை, ரோஜா செடி துளிர் கருகுது இப்படின்ற பிரச்சனைகள் தான் நிறைய பேர் என்னுடைய லைவில் கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி. இப்போ ரோஜா செடியில் கருகாமல் நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு ஒரு இயற்கை பொருள் ஒன்று நான் யூஸ் பண்ணியிருக்கேன் என்னுடைய தோட்டத்தில். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அதனால் என்னென்ன பயன்கள் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு புது தளிர்கள் வந்து கருகாமலும், மொட்டுக்கள் வந்து நிறையா வரும், மொட்டுக்கள் உதிராது, பூக்கள் வந்து நிறையா பூக்கும். அதுவும் இல்லாமல் பூக்காத ரோஜா செடியை கூட பூக்க வைக்கிற சக்தி வந்து அதுக்கு இருக்குது. அவ்வளோ வேலையை வந்து இது செய்யுதுங்க. எல்லாருக்கும் ஆவலாக இருக்கும் அது என்ன அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னா, ஆனால் இதை வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்ற ஒரு டவுட்டு தான் எல்லாருக்கும் இருக்கும். அதுதாங்க வந்து இப்போ நான் வச்சுருக்கேன் பாருங்கள், அதுதான் வந்து தேமோர் கரைசல். இதை நம்ம பொதுவாக காய்கறி செடிகளுக்கு யூஸ் பண்ணுவோம். ஆனால் பூச்செடிகளுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். காய்கறி செடிகளுக்கும் பூச்செடிகளுக்கும் யூஸ் பண்ணுற விதம் தான் வேறு தவிர மற்றபடி இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தேமோர் கரைசல் எப்படி செய்கிறது அப்படின்ற பற்றி நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இதில் வந்து நான் சொல்லிடுறேன். தேங்காய் பாலும் மோரும் கலந்தது தான் தேமோர். 3 நாள் புளிக்க வச்ச மோர் எடுத்துக்கிட்டு தேங்காய் பால் சம அளவு, மோரும் தேங்காய் பாலும் சம அளவு கலந்து அதை வந்து காற்று புகாத ஒரு டப்பாவில் போட்டு மூடிட்டு 7 நாள் வச்சுருந்து டெய்லி குளிக்க விடுங்க. அப்போ தான் புழு வராது. அது எப்படி புழு வராமல் நம்ம செய்கிறதுன்றதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதை வந்து 9 மடங்கு தண்ணி சேர்த்துக்கணும். 1 லிட்டருக்கு 9 மடங்கு தண்ணி சேர்த்து நான் ஒரு ஸ்ப்ரேயரில் வச்சுருக்கேன். இந்த ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 40 ருபீஸ் தான். அப்போ இதை தான் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இது ஸ்ப்ரேயர் மூலயமா இந்த ஸ்டெம்மு, இந்த இலைகள் இது மேலெல்லாம் படுற மாதிரி நம்ம தெளிக்கணும். அப்படி தெளிக்கிறதுனால என்ன ஆகுதுனாக்கா, இதில் இருக்கிற அமிலத்தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு செடியில் பூக்கள் பூக்கிறதுக்கு உண்டான சக்தியை வந்து இது கொடுக்குது. பொதுவாக ஒரு செடியில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம், மண்கலவையிலையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கூட பூக்கள் பூக்காது, அதாவது வெளியே தள்ளாது மொட்டுக்கள். அந்த சக்தியை வந்து இது கொடுக்குது. நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக கொடுக்குறோம். ஏன்னா இதில் வந்து அமிலத்தன்மை இருக்குது. அதுதான் இதில் வந்து முக்கியமானது. அது வந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு பூக்காத ரோஜாக்கள் கூட பூக்கும். அதுவும் இல்லாமல் மொட்டுக்கள் வந்து கொட்டாது. மெயினாக அதுதான் வந்து இந்த மொட்டுக்கள் மேலாம் நம்ம தெளிக்கணும். பூக்களை வந்து கலர்ஃபுல்லாக பெருசாக பூக்கும். அவ்வளோ வேலையை வந்து இது செய்யுதுங்க. நமக்கு எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. நம்ம காய்கறி செடிகளுக்கு தான் இதை யூஸ் பண்ணுவோம். ஆனால் பூச்செடிகளுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இன்னொரு ப்ராப்ளம், ரோஜா செடியில் வர துரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு இலையில் வர அந்த கருப்பு கருப்பாக டாட்டா வரும் பார்த்தீங்களா, அதையும் வந்து போக்கும். பொதுவாக அது வந்து மழை காலத்தில் பனிக்காலத்தில் தான் அது வரும். இப்போ நம்ம கவாத்து பண்ணுறதுக்கு முன்னாடி இலைகள் எல்லாமே வந்து டாட் டாட்டாக வந்து கொட்டிகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புது துளிர்கள் வந்து வர ஆரம்பிக்கும். இதில் அந்த துளிர்கள் வெளியில் வரும்போதே கருகிடும். ப்ளஸ் இந்த துருநோய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டாட் டாட் அதுவும் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் நம்ம இதை தெளிக்கிறதுனால உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது. ப்ளஸ் துளிர்களில் பூச்சிகள் வர ஆரம்பிக்கும். இந்த அஸ்வினி பூச்சி, மாவு பூச்சி, இதை தெளிக்கிறதுனால பூச்சியும் வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு வேலையை வந்து அது பண்ணுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னுடைய ரோஜாக்களுக்கு நான் அதை வந்து கண்டிப்பாக பண்ணிட்டு வரேன். நீங்களும் பண்ணுங்கணும் அப்படின்றதுனால தான் இதை வந்து நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணுறதுனால தான் இந்த வீடியோவை போடுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா துளிர் வந்து எனக்கு வந்து மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு துளிர்கள்லையும் இதை நான் பண்ணேன். இப்போ அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து எடுத்துக்கிறேன். இதை நான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னாக்கா நான் இதை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா பம்ப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிற மாதிரி, இந்த மாதிரி ஃபுல் இலைகள், அந்த காம்புகள், அந்த மொட்டுக்கள், ஸ்டெம்மு, இந்த ஸ்டெம்மு மேலெலாம் ஃபுல்லாக படுற மாதிரி தெளிக்கிறதுனால இந்த ஸ்டெம்மில் வந்து துளிர்கள் வந்து அதில் மொட்டுக்கள் வர்றதுக்கு வந்து இது வந்து உதவுது. மெயினாக அதுதான் ஃபுல்லாக நனையணும். நம்ம பூவாளியில் கூட ஊற்றலாம், ஆனால் அதில் வேஸ்ட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. இதை வந்து தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா, அதாவது வாரத்தில் 2 நாள் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிட்டு வர்றதுனால என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஏற்கனவே, மொட்டுக்கள் வந்து நிறையா வரும், துளிர்கள் வந்து கருகாது, பூக்காத ரோஜா கூட பூக்கும். ஓகேங்களா? முக்கியமாக இதில் வந்து தண்ணீர் வந்து 9 மடங்கு சேர்க்கணுங்க. நீங்கள் தண்ணீர் கம்மியாக சேர்த்துட்டா இலைகள் எல்லாமே வந்து கருகிடுங்க. முக்கியமாக அதை பாருங்கள். நான் சொன்னேன், அதாவது 1 லிட்டருக்கு 9 லிட்டர் தண்ணி வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். தேங்காய் பாலும் மோரும், புளித்த மோரும், இதில் வந்து அவ்வளவு சக்தி இருக்குது. அமிலத்தன்மை இருக்கிறதுனால பூக்கள் பூக்கிறதுக்கு வந்து இது யூஸ் ஆகுது.
ஓகேங்களா? ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு லைக்கை ஒன்று போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் ரோஜா செடி தாறுமாறாக பூக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.